ஆந்திர மாநிலத்தின் துணை முதல்வரும் ஜனசேனா கட்சியின் தலைவருமான PawanKalyan தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற நடிகர் மற்றும் தவெக தலைவருமான Vijay உடன் சமீபத்தில் தொலைபேசியில் நடத்திய உரையாடல் தற்பொழுது தென்னிந்திய அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த உரையாடல் வெறும் நட்புரையாடல் அல்ல, அது ஒரு புதிய அரசியல் இணைப்பிற்கான அடித்தளமாக அமையக்கூடும் என பல அரசியல் வட்டாரங்கள் கூர்ந்து கவனித்து வருகின்றன. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நடந்ததாக கூறப்படும் இந்த தொலைபேசி உரையாடலில் PawanKalyan தனது அரசியல் அனுபவங்களையும் தனது அண்ணன் சிரஞ்சீவி ஆரம்பித்த பிரஜா ராஜ்யம் கட்சியின் தோல்வியிலிருந்து பெற்ற பாடங்களையும் Vijay உடன் பகிர்ந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. என் அண்ணன் ஆரம்பித்த பிரஜா ராஜ்யம் கட்சிக்கு மக்களின் பேராதரவு இருந்தாலும் தவறான ஆலோசனைகளால் அது சரிந்தது. அந்த அனுபவத்திலிருந்து நான் இன்று பல விஷயங்கள் கற்றுக்கொண்டேன் என்று PawanKalyan Vijay யிடம் கூறியதாக நம்ப தகுந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் அவர், நான் அரசியலில் துவங்கிய பொழுது பல சவால்களை சந்தித்தேன். jaganmohanreddy யை வீழ்த்துவது என் முக்கிய இலக்கு. அதற்காக Chandrababu Naidu வுடன் இணைந்தேன். அது சரியான முடிவு என்று இன்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதுவே என்னை துணை முதல்வர் பதவிக்கு கொண்டு வந்தது. அரசியலில் நீண்ட காலம் நிலைக்க வேண்டுமெனில் சரியான கூட்டணியை தேர்வு செய்வது அவசியம் என கூறியதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. PawanKalyan Vijay யிடம் தமிழகத்தில் திமுகவை தனியாக எதிர்த்து வீழ்த்த முடியாது. ஆனால் சரியான நேரத்தில் சரியான கூட்டணிகள் இணைந்தால் ஆட்சியை மாற்றிவிட முடியும். நீண்டகால அரசியலை நோக்கி முன்னேற வேண்டுமெனில் இப்போதே அடித்தளத்தை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஆலோசனை வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்த உரையாடலின் பின்னணியில் அரசியல் வட்டாரங்களில் முக்கிய பங்கு வகித்து வருபவர் KS Radhakrishnan எனவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. Pawan கல்யாணின் அரசியல் ஆலோசனைகளில் ராதாகிருஷ்ணன் ஆந்திராவிலிருந்து முக்கிய பங்காற்றி வருவதாக கூறப்படுகிறது. இதற்காக PawanKalyan அவரை amitshah விடம் அறிமுகப்படுத்தியதோடு பாஜகவில் சேர்வதற்கான ஆலோசனையையும் வழங்கியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் PawanKalyan தமிழக அரசியலிலும் மறைமுகமாக தன் செல்வாக்கை விரிவுபடுத்தி வருகிறார் என அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. Pawan கல்யாணின் தற்பொழுதைய அரசியல் நோக்கம் தெளிவாக உள்ளது. அவர் தற்பொழுது தெலுங்கானா மாநிலத்தில் தனது கட்சியான ஜனசேனாவை வலுப்படுத்தி வருவதோடு அதே நேரத்தில் தமிழகத்திலும் தன் அரசியல் அடித்தளத்தை அமைக்க முயற்சி செய்கிறார். இது தென்னிந்திய அரசியலில் ஒரு புதிய இணைப்பு உருவாகும் முன் அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. பாஜக தற்பொழுது Pawan கல்யாணின் திரைத்துறை செல்வாக்கை பயன்படுத்தி தமிழ்நாட்டின் தவெக கட்சியை NDA கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஒருவேளை Vijay அந்த கூட்டணியில் இணைந்தால் PawanKalyan தான் அதற்காக முக்கிய பாலமாக செயல்படுவார் என அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. இதனால் Pawan கல்யாணின் ஒவ்வொரு அரசியல் நகர்வும் தமிழக அரசியலில் புதிய அதிர்வலைகளை உருவாக்கி வருகிறது. இந்த உரையாடல் வெறும் அரசியல் மரியாதை உரையாடல் அல்ல, அது தென்னிந்திய அரசியலில் ஒரு புதிய கூட்டணியின் துவக்க புள்ளியாக மாறக்கூடிய முக்கிய நிகழ்வாக பலர் கருதுகின்றனர்.